வணக்கம் நண்பர்களே, நீங்கள் விரும்பிய தேதியில் காசி, கயா, புத்த கயா, அலகாபாத் திரிவேணி சங்கமம், அயோத்தி ராமர் கோவில் இத்தனையும் ஆறு நாட்களில் தரிசனம் செய்துவிட்டு திரும்ப சென்னை வருவதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு. அதுவும் நீங்கள் விரும்பிய நாளில். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. நாங்க tour package கூட்டு போகும்போதெல்லாம் பல பேர் என்ன என்ன கேட்கறாங்கன்னா, சார் இது இந்த டேட் எனக்கு ஒத்து வரல, நாங்க விரும்புற டேட்ல எங்களை கூட்டிட்டு போக முடியுமான்னு அடிக்கடி கேட்கறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, அவர்களுக்கு நாங்க சொல்ற டேட் வந்து ஒத்து வரல, ஒன்னு லீவு கிடைக்காது, அல்லது ஏதாவது ஸ்கூல் காலேஜ் இந்த மாதிரி இருக்கும், அல்லது அவங்களுடைய சொந்த ப்ரோக்ராம் ஏதாவது இருக்கும். ஸோ அதை விடுத்து நீங்கள் விரும்பும் நாளில் இந்த மாதிரி சுற்றுலா அமைத்திருவதற்காக தான் இந்த நிகழ்ச்சி, இந்த ஏற்பாடு. ஆமா நண்பர்களே, இந்த ப்ரோக்ராம்ல முதல் நாள் சென்னையிலிருந்து லக்னோ வரைக்கும் நீங்க பிளைட்ல வந்துருவீங்க. லக்னோ வந்த உடனே உங்களை வந்து எங்களுடைய நபர், தமிழ் பேசக்கூடிய அந்த நபர் வந்து உங்களோட டிரைவர் வந்து உங்களை தனி கார்ல, ஏசி செய்யப்பட்ட கார்ல அழைத்து நேராக கொண்டு போய் அந்த அயோத்தியில கொண்டு தங்க வச்சு மறுநாள் இரண்டாம் நாள் வந்து அயோத்தி ராமர் கோயில தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து புறப்பட்டு நேரா அலகாபாத் வந்துருவாரு. அலகாபாத்ல ரெண்டாவது நாள் அங்க ஹால்ட் பண்ணிட்டு மூன்றாவது நாள் காலையில திரிவேணி சங்கமத்தில் நீராடி மற்றும் அங்க செய்ய வேண்டிய சிறப்பு பூஜைகளை செஞ்சுட்டு அங்கிருந்து புறப்பட்டு நேரா காசிக்கு வர போறோம். காசியில வந்து முடிந்தால் இன்று இரவே இந்த கங்கா ஆரத்தியை பார்த்துட்டு நைட்ல அங்க ஹால்ட் பண்ணிட போறோம். அதற்கு அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னாக்கா காசியில் பார்க்க வேண்டிய kasi viswanathar கோயில், அன்னபூரணி, kasi vishalakshi, காலபைரவர் போன்ற எல்லா கோயில்களையும் பார்த்துட்டு படகு பயணத்தையும் மேற்கொண்டுட்டு கங்கா ஆரத்தியும் பார்த்துட்டு அங்கிருந்து நம்ம அடுத்த நாள் எங்க வர போறோம், கயாவுக்கு வர போறோம். ஸோ கயால வந்து முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த தர்ப்பண விஷயங்களை செஞ்சு முடிச்சுட்டு புத்த கயா பார்த்துட்டு அங்கிருந்து மீண்டும் காசிக்கு திருப்பி வர போறோம். காசியில் வந்த பிறகு காசியில இருந்து நேரா பிளைட் ஏறி சென்னைக்கு திரும்பி வர போறோம். ஸோ இதுதான் இந்த ப்ரோக்ராம். இதுல போக வர பிளைட் டிக்கெட்டு நீங்களே எடுத்துக்கொள்ளலாம். இது போக எங்களுடைய சர்வீஸ் சார்ஜ் கட்டணம் மட்டும் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு நபருக்கு. இந்த கட்டணத்துல நீங்க இறங்கிய அந்த லக்னோல இறங்கின இடத்துல இருந்து கார்ல உங்களுக்குன்னு தனி கார்ல ஏசி செய்யப்பட்ட கார்ல அழைச்சிட்டு போய் இந்த ஊர்களை பூரா சுத்தி காட்டுறது மட்டும் இல்லாம ஆங்காங்கே ஏசி செய்யப்பட்ட அறைகளில் லாட்ஜில் தங்க வச்சு உங்களுக்கு மூன்று வேளை சைவ உணவு பெற்று தரப்படும். இந்த சைவ உணவும் போது தென்னிந்திய சைவ உணவுன்னு எதிர்பார்க்காதீங்க. முடிந்தவரை கிடைக்கும் இடங்கள்ல தென்னிந்திய சைவ உணவு கிடைக்கும். மற்ற இடங்கள்ல வந்து சுத்தமான சைவ உணவு வாங்கி தரப்படும். ஏன்னா தனி ஒரு ஸ்பெஷல் டீம் வச்சு உங்களுக்கு சமைச்சு கொடுக்கணும்னா அந்த தென்னிந்திய சைவ உணவை கூட்டு வரதுக்கு வந்து ஒரு குறைஞ்சபட்சம் முப்பது பேரா இருந்தா தான் கட்டுப்படி ஆகும். ஆறு பேருக்காக வந்து ஒரு சமையல் டீமை கூட்டோம்னா அது கட்டணம் ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ அதனால நீங்க ஒருவேளை நீங்கள் ஒரு இருபத்தைந்துக்கு மேல் முப்பதுக்குள்ள உள்ள நபர்களாக இருந்தால் இந்த மாதிரி செப்பரேட்டாக ஒரு இந்த சமையல் கேட்டரிங் டீமை தென்னிந்திய சைவ உணவு தயாரிக்கிறதுக்கு உங்க கூடவே அனுப்ப முடியும். இந்த நீங்கள் விரும்பிய தேதியில் பயணிக்கும் இந்த டூர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆங்காங்கே ஏற்படக்கூடிய லோக்கல் ஆட்டோ செலவு, இந்த போட்டு பயண செலவு, அப்புறம் வேற எங்கெங்க சின்ன சின்ன செலவுகள் இதில் அடங்கிடும். தினசரி ஒரு லிட்டர் தண்ணி பாட்டில் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் விரும்பும் நாளில் விமானம் மூலம் அயோத்தியை தொடங்கி காசி வரை அனைத்து ஊர்களை சுற்றி பார்த்து திரும்பி வர ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு தேவையான இருக்கைகளை கீழ்கான நம்பருக்கு உடனே ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கிடுங்க. நீங்க எந்த தேதியில போகணுங்கிறதையும் நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதற்கேற்ப ஆலோசனையும் வழங்கப்படும். என்ன நண்பர்களே, இது போன்ற சுற்றுலா தகவல் மட்டுமல்லாது ரயில் சார்ந்த அனைத்து தகவல்களுக்கும் நமது இன்று ஒரு தகவல் முன்னூற்றி அறுபதோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.